கேடகமானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தைந்து அங்கே சொல்லுகிறது, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் தாவீதுக்கு எல்லா வேலைகளிலேயுமே செய்வதற்கு திறமைகளை கொடுத்திருக்கிறார். எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு திறமை தாவீதுக்கு இருந்தது. கர்த்தரே தாவீதுக்கு ஆசிரியர். ஆகவேதான் வெண்கல வில்லை அவருடைய புயங்களாக வளையும்படி கர்த்தர் தாவீதின் கைகளை யுத்தத்துக்கு பழக்கி விடுத்தார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் ஒரு யுத்த வீரனாக மாற்றி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு அரணாக இருந்ததின் நிமித்தமாகத்தான் அவர் கர்த்தரை முன்வைக்கிறார், கேடகமானவரே என்று சொல்லி. ஆகவே கர்த்தரே யுத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் தாவீதுக்கு யுத்த பயிற்சியை கொடுத்திருக்கிறார். தேவன் நமக்கும் அப்படியே செய்வாராக. நம்ம நாம் யுத்தம் பண்ணுவதை காட்டிலும் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம் புயங்களை அவர் பலப்படுத்துவார். தாவீதுக்கு கேடகமாய் இருந்தவர் நமக்கும் கேடகமாயிருப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.